சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கரை மாமல்லபுரம் இடையே உள்ள சாலைக்கான சுங்கக் கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. கார், ஜீப், மூன்று சக்கர வாகனங்களுக்கு 1 ரூபாய் முதல் 68 ரூபாய் வரையிலும், இலகுரக வணிக மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு 2 ரூபாய் முதல் 110 ரூபாய் வரையிலும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. உள்ளூர் வணிக வாகனங்களுக்கான மாதாந்திர கட்டணத்தை பொறுத்தவரையில் சரக்கு ஆட்டோ, டாக்ஸி, மேக்ஸி கேப் மற்றும் மூன்று சக்கர வாகனங்களுக்கு 245 ரூபாயாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இலகுரக வணிக வாகனம், ஜேசிபி, கிரேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு 310 ரூபாயும், ட்ரக், பல அச்சு வாகனங்களுக்கு 970 ரூபாயும், பள்ளி பேருந்துகளுக்கு 1940 ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.